வணக்கம் நண்பர்களே. முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளரின் சுயசரிதை புத்தகத்தை குறித்த வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறேன். எதிர்வினைகள் கடுமையாக வந்து கொண்டிருக்கிறது. பரவாயில்லை, நான் எனக்கு தெரிந்த செய்திகளை தான் வெளியிடுகிறேன். ஆனால் செய்தி உறுதிப்படுத்தப்படாவிட்டால் அந்த செய்தியில் குறிப்பிடும் நபர்களை பெயர் சொல்லாமல் குறிப்பிடுகிறேன். ஒருவேளை உறுதி செய்யப்பட்டால் அது எனக்கு மட்டுமல்ல, பொது வெளியிலே வந்துவிடும். இன்றைக்கு பத்திரிகையினுடைய இன்டெலிஜென்ஸ், டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ் எங்கேயோ இருக்குது. அதனால் என்னை திட்டுவதால், அது என்னை மிரட்டுவதால் அந்த செய்திகள் ஒன்றும் அடைக்கப்பட்டு விடாது. சரி, இப்போது அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளருடைய அந்த சுயசரிதை புத்தகத்தை தடை செய்யப்பட்டால் அல்லது வேறு ஏதேனும் இடைஞ்சல்கள் ஏற்பட்டால், இடையூறுகள் ஏற்பட்டால், ஒரு பிரபலமான பத்திரிகை குழுமம் தன்னுடைய ஏதோ ஒரு பத்திரிகையில் அதை, ஏதோ ஒரு இதழில் அதை வெளியிட தயாராக இருக்கிறது. பத்திரிகை நடத்துபவர்களுடைய அந்த அறிவு புலத்தை, அவர்களுடைய சிந்திக்கும் திறனை குறிப்பாக ஒரு கட்சி மிக தவறாக கணித்து விட்டது. இவர்கள் நமக்கு ஆதரவாகத்தான் இருப்பார்கள், நாம் ஆளும் கட்சியாக இருக்கிறோம், மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதால் நம்மை எதிர்த்து எந்த செய்தியும் வெளியிட மாட்டார்கள் என்று அந்த கட்சி தவறாக கணித்து விட்டது. இப்போது அந்த கட்சிக்கு எதிராக, அல்லது அந்த கட்சிக்கு எதிராகன்னு இல்லை, அந்த பெண் செய்தி வாசிப்பாளரின் சுயசரிதையை ஒருவேளை இந்த இப்போது இருக்கும் அந்த கட்சி, அந்த அரசியல் கட்சி ஏதேனும் ஒரு இடத்தில் நீதிமன்றத்தில் சென்று சட்டப்பூர்வமாக தடை வாங்கினாலோ அல்லது வெளிவராமல் தடுத்தாலோ, தங்களுடைய குழுமத்தில் ஒரு வெளியிலிருந்து வெளிவரும் புத்தக அந்த இதழ்களில் தொடராக வெளியிட தயாராகிவிட்டது. எப்படி பார்த்தாலும் இதை தடுக்கிறதுக்கு வேறு உத்திகள் தான் அவங்க கையாளணும். தொடர்ந்து செய்திகள் கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.